திராட்சை தோட்டத்தின் உவமையில் வேலை செய்வதற்கு வித்தியாசமான நேரங்களில் அநேகரை வேலைக்கு அமர்த்தப்பட்டதையும் அதற்கான கூலி எல்லாருக்கும் சமமாகவே கொடுக்கப்பட்டது என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த உவமையில் சொல்லப்பட்டது போல அதிகமான நேரம் வேலை செய்தவர்களோடு குறைந்த நேரம் வேலை செய்தவர்களை ஒப்பிட்டதால் அதிக நேரம் வேலை செய்தவர்களுக்கு அதிகமான கூலி கொடுப்பதுதானே நியாயம் என்று நினைத்தார்கள். அது சரிதான் என்று நமக்கும் தோன்றினால் அதுதான் மனுஷீக நினைவுகள். உங்கள் நினைவுகள் என் நினைவுகளும் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த உவமையில் முதலில் வந்த வேலையாட்கள் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு வேலை செய்வதற்காக ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அதற்குரிய தொகையையும் பெற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு வந்தவர்கள் எல்லாரும் நியாயமானபடி கூலி கொடுப்பேன் என்று சொன்ன எஜமானனின் வாக்கை நம்பி வந்தார்கள். நீதியும் நேர்மையுமான அந்த எஜமானனால் அவர்கள் கனப்படுத்தவும் பட்டார்கள். முதலில் வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் தங்கள் மேல் சுயநம்பிக்கை உள்ளவர்களாக இருந்ததால் அவர்கள் செய்த வேலைக்கு அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று எண்ணினார்கள். அதன் மூலம் அவர்கள் தேவன் மேல் வைத்த அவநம்பிக்கையையும் தங்கள் சகோதரர்கள் மீது கொண்டிருந்த பொறாமையுள்ள ஆவியையுமே வெளிப்படுத்தினார்கள். இவர்கள் கிரியையினால் ரட்சிப்பு என்று காத்து கொண்டிருந்த யூதர்களையே குறிக்கிறது. தேவனுடைய காரியங்களில் புறஜாதியாருக்கும் சமமான சிறப்புரிமைகளை அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய நோக்கமாக இருந்தது. நாம் எவ்வளவு நேரம் வேலை செய்கிறோம் என்பது முக்கியமல்ல. விருப்பத்தோடும் உத்தம விசுவாசத்தோடும் சுயத்தை மறந்து செய்யப்படுகிற சிறிய கடமையே தேவனுக்கு மிகவும் பிரியமானது என்பதையே இந்த உவமையில் எடுத்து கூறப்படுகிறது. ஆகையால் நாம் எந்த வேலைகளை செய்கிறதாக இருந்தாலும் நம்முடைய சுய கிரியைகளை நம்பி அல்ல, தேவனுடைய வல்லமையை நம்பியே செய்வோம்.